வணக்கம். அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, ஆல்டர்னேட்டரில் field சர்க்யூட்டுக்கு கொடுக்க வேண்டிய supply current dash: oscillating current, direct current, alternating current, pulsating current. Answer direct current. ரெண்டாவது கொஷின், த்ரீ ஃபேஸ் ஆர்மேச்சர் வைண்டிங்கள் ஒன்றுக்கொன்று டேஷ் எலக்ட்ரிக்கல் டிகிரி தள்ளி அமைக்கப்படும். தொண்ணூறு டிகிரி, நூற்றி இருபது டிகிரி, நூற்றி எண்பது டிகிரி, இரநூற்றி எழுபது டிகிரி. ஆன்சர் நூற்றி இருபது டிகிரி. மூணாவது கொஷின், சுழலும் ஃபீல்டு மற்றும் நிலையான ஆர்மேச்சர் கொண்ட ஆல்டர்னேட்டரில் எந்த பாகத்தில் இஎம்எஃப் தூண்டப்படும்? Commutator, slip ring, field coil, armature coil. Answer armature coil. நான்காவது கொஸ்டின், நிலையான காந்தப்புல வகை ஆல்டர்னேட்டரில் உற்பத்தி செய்யப்படும் ஏசி லோடுடன் எவ்வாறு இணைக்கப்படுகிறது? ஸ்லிப் ரிங் வழியாக, நேரடியாக முனை இணைப்புகள் வழியாக, காமுடேட்டர் வழியாக, ஸ்லிப் ரிங் வழியாக. ஆன்சர் ஸ்லிப் ரிங் வழியாக. ஐந்தாவது கொஸ்டின், ஃபீல்டு சுழலும் வகை த்ரீ ஃபேஸ் ஆல்டர்னேட்டர்களில் எத்தனை ஸ்லிப் ரிங்குகள் இருக்கும்? ஆறு, ரெண்டு, மூணு, பன்னெண்டு. ஆன்சர் ரெண்டு. ஆல்டர்ன ஆல்டர்னேட்டரில் பயன்படுத்தப்படும் சேலியன்ட் ரோட்டாரின் அமைப்பு எவ்வாறு இருக்கும்? நீளம் குறைவாகவும் விட்டம் அதிகமாகவும், விட்டம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும், விட்டம் குறைவாகவும் நீளம் குறைவாகவும், விட்டம் அதிகமாகவும் நீளம் அதிகமாகவும். ஆன்சர் நீளம் குறைவாகவும் விட்டம் அதிகமாகவும். ஏழாவது கொஸ்டின், ஸ்மூத் சிலிண்ட்ரிக்கல் போல் வகை ரோட்டாரானது அதன் அமைப்பின் மூலம் எவ்வாறு கண்டறியப்படும்? நீளம் குறைவாகவும் விட்டம் அதிகமாகவும், விட்டம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும், விட்டம் குறைவாகவும் நீளம் குறைவாகவும், விட்டம் அதிகமாகவும் நீளம் அதிகமாகவும். ஆன்சர் விட்டம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும். எட்டாவது கொஷின், பெரிய விட்டமுள்ள ஆல்டர்னேட்டர் மெதுவாக ஓடுவதற்கு காரணம் அதிலுள்ள dash. Rotating alternator, rotating ஃபீல்டுடன் உள்ள ஸ்மூத் சிலிண்ட்ரிக்கல் ரோட்டார், ரொட்டேட்டிங் ஃபீல்டுடன் உள்ள சேலியன்ட் போல் ரோட்டார், ரொட்டேட்டிங் ஆர்மேச்சருடன் உள்ள ஃபீல்டு. ஆன்சர் ரொட்டேட்டிங் ஃபீல்டுடன் உள்ள சேலியன்ட் போல் ரோட்டார். ஒம்போதாவது கொஷின், நான் சேலியன்ட் போல் வகை ரோட்டார்களின் வேக அளவு டேஷ். ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம், ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் ஆர்பிஎம், ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம், ஆயிரத்திலிருந்து மூணாயிரம் ஆர்பிஎம். ஆன்சர் ஆயிரத்திலிருந்து மூணாயிரம் ஆர்பிஎம். இதில் ஆர்பிஎம் என்பது ரெவால்யூஷன் பெர் மினிட். பத்தாவது கொஷின், ஆல்டர்னேட்டரின் பிச் ஃபேக்டர் கணக்கிட பயன்படும் சூத்திரம் என்ன? Pitch factor equal to alpha cos theta by two, K P is equal to cos square alpha by root two, K P is equal to root two cos alpha by two, K P is equal to cos alpha by two. Answer.
Answer K P is equal to cos alpha by two. பதினொன்றாவது கொஷின், ஒரு ஆல்டர்னேட்டரின் அதிர்வெண், வேகம் மற்றும் போல்களின் எண்ணிக்கை ஆகியவைகளுக்கு இடையே உள்ள தொடர்பு dash. F equal to P N by sixty, F equal to P N by one twenty, F equal to P by two into N, F equal to P into sixty by N. Answer F equal to P N by one twenty. இதில் எஃப்ன்றது ஃப்ரீக்குவன்சி, பின்றது நம்பர் ஆஃப் போல்ஸ், என்னன்றது வேகம். பன்னெண்டாவது கொஷின், ஒரு ஆல்டர்னேட்டரின் வேகம் மூணாயிரம் ஆர்பிஎம் மற்றும் அதன் ஃப்ரீக்குவன்சி ஐம்பது ஹெர்ட்ஸ் எனில் அதில் எத்தனை போல்கள் இருக்கும்? நான்கு, ரெண்டு, ஆறு, எட்டு. ஆன்சர் ரெண்டு. ஃப்ரீக்குவன்சி கண்டுபிடிக்கிறது formula F equal to P N by one twenty. இதிலிருந்து பியை கண்டுபிடிக்கணும் one twenty F by N. அப்போ கொடுக்கப்பட்ட வேல்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ண ஆன்சர் ரெண்டு. பதிமூணாவது கொஷின், நாலு போல் கொண்ட அதிக வேக டர்போ ஆல்டர்னேட்டர் ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் சுழல்கிறது. அதன் ஃப்ரீக்குவன்சி என்ன? நாற்பது ஹெர்ட்ஸ், ஐம்பது ஹெர்ட்ஸ், அறுபது ஹெர்ட்ஸ், எழுபது ஹெர்ட்ஸ். ஆன்சர் ஐம்பது hertz. F equal to P N by one twenty. இதில் கொடுக்கப்பட்டுள்ளதை சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ண ஐம்பது. ஆன்சர் ஐம்பது ஹெர்ட்ஸ். பதினான்காவது கொஸ்டின், ஆறு போல் அறுபது ஹெர்ட்ஸ் ஆல்டர்னேட்டரின் வேகம் டேஷ். அறுநூறு ஆர்பிஎம், ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம், ஆயிரத்தி எண்ணூறு ஆர்பிஎம், மூணாயிரம் R P M. N is equal to one twenty F by P. இதில் கொடுக்கப்பட்ட சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணாக்க ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம். பதினைந்தாவது கொஸ்டின், ஆல்டர்னேட்டரின் ஒரு ஃபேஸில் தூண்டப்படும் இஎம்எஃப்பின் ஆர்எம்எஸ் மதிப்பு டேஷ். கேசி மற்றும் கேசி நிலையானது. E M F equal to four point four four F pi T. E B is equal to four point four four pi T. E B is equal to two point two two pi F T. E B is equal to two point two two five F. Answer four point four four F by T. பதினாறாவது கொஷின், ஆல்டர்னேட்டரின் ரெகுலேஷன் சதவீதத்தில் டேஷ். இஓன்றது நோ லோட் டெர்மினல் வோல்டேஜ், பின்றது full load terminal voltage. E O minus V by V into hundred, E zero plus V by V into hundred, V minus E zero by E zero into hundred, V minus E zero by V into hundred. Answer E zero minus V by V into hundred. இதில் இஓன்றது no load terminal voltage, V equal to full load terminal voltage.
பதினேழாவது கொஸ்டின், ஆல்டர்னேட்டர்கள் குறிப்பிடப்பட வேண்டிய அலகு? Kilowatt, K V A R, K V A, kilo watt hour. Answer K V A, kilo volt ampere. பதினெட்டாவது கொஷின், ஆல்டர்னேட்டர் ரோட்டாருக்கு டிசி அளிக்கும் சாதனத்தின் பெயர் என்ன? Exciter, inverter, converter, transistor. Answer exciter. பத்தொன்பதாவது கொஸ்டின், சுழலும் ஃபீல்டு வகை ஆல்டர்னேட்டர் பயன்பாட்டின் நன்மை என்ன? எளிதில் ரீவைண்டிங் செய்யலாம், எளிதில் பழுதை கண்டறியலாம், சுழலும் போது விரைவாக வெப்பத்தை வெளியேற்றலாம், போல்களின் எண்ணிக்கை எத்தனையாக இருந்தாலும் இரு ஸ்லிப்ரிங் மட்டும் போதுமானது. ஆன்சர் போல்களின் எண்ணிக்கை எத்தனையாக இருந்தாலும் இரு ஸ்லிப்ரிங் மட்டும் போதுமானது. இருபதாவது கொஸ்டின், ஆல்டர்னேட்டரில் டேம்பர் வைண்டிங் பயன்படுத்துவதன் நோக்கம் என்ன? அயன் இழப்பை குறைத்தல், காப்பர் இழப்பை குறைத்தல், வினைத்திறனை மேம்படுத்துதல், ஹண்டிங் விளைவை தடுத்தல். ஆன்சர் ஹண்டிங் விளைவை தடுத்தல். ஆல் இருபத்தொன்னாவது கொஸ்டின், ஆல்டர்னேட்டர் பேரலல் ஆப்ரேஷனுக்காக எந்த மீட்டர் பயன்படுத்தப்படுகிறது? Volt meter, synchronoscope, centre zero meter, phase sequence meter. Answer synchronoscope. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிவுகளை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.